உடனுக்குடன் நேரலையில் மற்றும் ஒரு செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாசி மாத பிரதோஷம் மற்றும் சிவராத்திரியை முன்னிட்டு Virudhunagar சதுரகிரி கோயிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, இப்ப சதுரகிரி கோயிலுக்கு பக்தர்களின் வருகை எப்படி இருக்கு? என்னென்ன முன்னேற்பாடு நடவடிக்கைகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில். இந்த கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தற்போது சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுவதால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி எனவும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஒவ்வொரு மாதமும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்த வண்ணம் உள்ளனர். கடந்த காலங்களில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட வந்த நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சுமார் 10 பக்தர்கள் வரை உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் பக்தர்களுக்கு விதிக்கப்பட்டு கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வனத்துறை சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாசி மாத பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் அமாவாசையை முன்னிட்டு இன்று முதல் மார்ச் 11ஆம் தேதி வரை 4 நாட்கள் பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய வனத்துறை மற்றும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. இன்று பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி முன்னிட்டு Virudhunagar, மதுரை, திருச்சி, நெல்லை, கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சதுரகிரி கோவில் அடிவார பகுதியான தானிப்பறையில் அதிகாலை முதலே குவிந்தனர். பின்னர் பக்தர்கள் காலை அனுமதி 6 மணிக்கு முதல் அனுமதிக்கப்பட்டு தற்போது சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பிரதோஷத்தை முன்னிட்டு மாலை 4 மணி அளவில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் சுவாமிக்கு 18 வகையான சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட உள்ளது. மேலும் தொடர்ச்சியாக சிவராத்திரி முன்னிட்டு இரவு முழுவதும் 4 கால சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோவில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளதால் பக்தர்கள் இரவில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தற்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களையும் தடை செய்யப்பட்ட பொருட்களையும் பக்தர்கள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கோவில் நிர்வாகத்தினர் செய்துள்ளனர். மேலும் தானிப்பாறை அடிவார பகுதியில் வத்திராயிருப்பு போலீசாரும் சதுரகிரி மலைப்பகுதியில் சாத்தூர் போலீசாரும் வனத்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பாலாஜி.